ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. பெரியவா திருப்பாதம் சரணம். நான் இந்த வீடியோவில் பெரியவாவுக்கு பூஜை பண்ணியிருக்கிற மாதிரி ஒரே ஒரு முறை நீங்கள் பூஜை பண்ணி எப்படிப்பட்ட வேண்டுதலையும் நீங்கள் கேட்டாலும் பெரியவா உடனே அதை நடத்தி கொடுப்பாங்க. அது எப்படிப்பட்ட கடனாக இருந்தாலும், பண கஷ்டமாக இருந்தாலும், குடும்ப பிரச்சனையாக இருந்தாலும் அது யார் மூலியமாவோ உங்களுக்கு அதை உடனே தீர்த்து வைப்பாங்க. அப்படி ஒரு ஆச்சரியமான சக்தி வாய்ந்த வழிபாட்டை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இதை நீங்கள் வந்து இன்றைக்கி தான் செய்யணும், அன்னைக்கு தான் செய்யணும்னு எந்த ஒரு நாளும் கிடையாது, ஒரு கட்டாயமும் கிடையாது. இன்றைக்கி நான் வந்து அனுஷம் நான் வந்து பண்ணுற பூஜையை அப்படியே உங்களுக்கு வந்து வீடியோ பதிவாக கொடுக்க போகிறேன். இதில் நான் பயன்படுத்தியிருக்கிற மாதிரி தான் நீங்கள் செய்யணும் அப்படின்னு இல்லை, உங்களால் எந்த அளவுக்கு எளிமையாக பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு தாராளமாக பண்ணலாம். நான் முடிஞ்ச அளவுக்கு எளிமையாக தான் பண்ணியிருக்கிறேன். முழுசாக இந்த வீடியோவை பாருங்கள். இந்த வீடியோவில் பெரியவாவுக்கு நான் பண்ணியிருக்க பூஜையை எல்லாரும் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன கோரிக்கை இருக்கோ அதை பெரியவாட்ட மனசில் நினச்சிக்கிட்டு இதை எனக்கு பண்ணி கொடுங்கன்னு கேளுங்க. அடுத்த நொடியே அதுக்கான வேலை ஆரம்பிச்சிடும். ஒரே சில வினாடிகளுக்குள்ளே அது உங்களுக்கு நடக்க ஆரம்பிக்கும். நிறைய பேருக்கு அதை பண்ணி முடிச்ச உடனேலாம் பெரிய பெரிய ஆச்சரியம்லாம் நடந்திருக்கு, ஏன் நான் உள்பட. அதனால் தாராளமாக நம்பிக்கையோடு இந்த வழிபாட்டை பண்ணலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்ப்போம்.
இதுக்கு ஃபஸ்ட்டு நான் ஒரு தாம்பாளம் எடுத்துக்கிறேன். ஒரு சகோதரி சொன்னாங்க, அதாவது வந்து எவர் சில்வர் பாத்திரத்தை பயன்படுத்தக்கூடாதுன்னு, பயன்படுத்தக்கூடாது, பித்தளையை தான் பயன்படுத்தணுன்றாங்க. நீங்கள் வழிபாடு பண்ணுறதுக்கு மனசு சுத்தமாக கடவுள் இதை ஏற்றுப்பாங்க அப்படின்னு நினச்சா போதும். இந்த பாத்திரம் தான் அந்த பாத்திரம் தான் குழப்பிக்க வேணாம். உங்கள்கிட்ட என்ன இருக்கோ அதை முழு திருப்தியாக பண்ணால் போதும். ரெண்டாவது, நான் வந்து பெரியவா படம் ஒன்று வச்சுருக்கேன். எப்பயுமே இது ஹாலில் இருக்கும், சின்ன ஃபோட்டோ இதை எடுத்திருக்கேன். உங்களுக்கு வந்து ஃபோட்டோ இல்லை அப்படின்னா நீங்கள் மஞ்சளில் விநாயகர் பிடிச்சி அதுக்கு நீங்கள் வந்து இதை பண்ணலாம் தாராளமாக. அது விநாயகரும் பெரியவாவும் சேர்ந்த உருவமாக நீங்கள் அதை எடுத்துக்கலாம். ரெண்டாவது, நான் எப்பயுமே பெரியவாவுக்கு வந்து காவி வேஷ்டியும் அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா காவி துண்டு வந்து வாங்கி வச்சுருப்பேன். இது வச்சுருக்கேன். உங்கள்கிட்ட இருந்தால் பரவாயில்ல, இல்லைனாலும் அதை பற்றி கவலைப்பட தேவையில்ல. வச்சு தான் ஆகணும் அப்படின்னு எந்த கட்டாயம் கிடையாது. இது ஒரு அன்போட வெளிப்பாடு. நான் என்ன பண்ணுறேன்னா வேட்டியை மடிச்சுட்டு கீழே வச்சு அது மேலே பெரியவா படத்தை வைக்கிறேன். படத்தை வச்சுட்டு இப்போ இந்த வேட்டியை நிற்கிறதுக்காக வைக்கிறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து சந்தனம் உரசுற கல், இது வந்து சந்தன கட்டை. நான் சந்தனம் உரசி வச்சுருக்கேன். பெரியவாவுக்கு வந்து சந்தனம் வந்து நீங்கள் கடையில் வாங்குகிற சந்தனத்தை கூட இப்போ வில்லையாக வாங்குகிறோம் பார்த்தீங்களா, சந்தன பொடியாக, அதை கூட பயன்படுத்தலாம். இதை தான் பயன்படுத்தணும்னு இல்லை, இப்படி தான் பயன்படுத்தணும்னு இல்லை. இந்த சந்தனத்துலேருந்து பெரியவாவுக்கு வந்து ஒரு பொட்டு எடுத்து வைக்கிறேன். நல்லா அழகாக வச்சுக்கிங்க. எப்படி உங்களுக்கு வரணுமோ அப்படி அழகாக வச்சுக்கிங்க. இப்போ வந்து சந்தன பொட்டு நெத்திக்கு மட்டும்தான் வைப்பேன். நான் வந்து எப்போவுமே மற்ற எங்கேயுமே சந்தன பொட்டு வைக்க மாட்டேன். ஏன் அப்படின்னா பெரியவாவுக்கு வந்து மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்கும். அதனால் நான் என்ன பண்ணியிருக்கிறேன் அப்படின்னா கொஞ்சமாக மருதாணி அரைச்சிருக்கிறேன். இது வந்து நிறையா வச்சுருந்தேன், கீழே கொட்டிட்டேன். அதனால் கைக்கும் காலுக்கும் மட்டும் வைக்கிறதுக்காக கொஞ்சமாக மருதாணி மட்டும் அரைச்சி தனியாக எடுத்துருக்கிறேன். இந்த மருதாணியை எடுத்து அப்படியே பெரியவாவோட கை, இந்த கையில் வந்து மருதாணி போட்டை நான் வந்து வைக்கிறேன். மருதாணி ரொம்ப நேரம் ஆயிடுச்சு, அதனால் ஒரு மாதிரி பிடிக்குது.
கைகளில் வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் அவங்களுக்கு வந்து மருதாணி வைக்கிறது ரொம்ப பிடிக்குமா, தினமும் மருதாணி வைக்க சொல்லுவாங்களாம். அதனால் அவங்களுக்கு மருதாணி பிடிக்கும். ஏன்னா சரக்கொன்றை பூ நான் பயன்படுத்துவேன். சரக்கொன்றை இல்லாததுனால எப்போ நான் வழிபாடு பண்ணாலும் நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னா கண்டிப்பாக காலுக்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கைக்கும் மருதாணி வச்சுருவேன் நான் அவங்களுக்கு. இதை எவ்வளோ அழகாக வைக்க முடியுமோ பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக வச்சுக்கோங்க. இப்போ இந்த வேஷ்டியில் நிற்கிறதுக்காக கரெக்டாக வேஷ்டியை வந்து சரி பண்ணி ஃபோட்டோ அழகாக அதில் வைக்கிறேன். இப்போ அவங்களுக்கு இருக்கிற அந்த துண்டை என்ன பண்ணுறேன் அப்படின்னா துண்டை அழகாக மடித்து அந்த நம்ம வந்து அவங்க துண்டை போத்துற மாதிரி அழகாக அவங்களுக்கு நான் வச்சிட்றேன். கரெக்டாக உள்ளே வச்சிட்றேன் துண்டை மடித்து. இது நீங்கள் எப்படி வேணாலும் வச்சுக்கலாம், சின்ன துண்டாக கூட வாங்கி அழகாக மடித்து வைக்கலாம். இது நான் வந்து ஃபோட்டோ மேலே மாட்டி இது பண்ணுறதால அங்கங்கே நான் கரெக்டாக ஆணி வச்சுருக்கிறேன். இப்போ இது நான் மேலே மாட்டி எடுக்கும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அப்படிங்கிறதுனாலையும் வீடியோ கிளியராக உழாதுங்கிறதுனாலையும் நான் உங்களுக்கு வந்து இப்படி எடுத்துருக்கிறேன். இதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நான் என்ன பயன்படுத்த போகிறேன் அப்படின்னா இந்த ஒரு தட்டு, ஒரு தாம்பாளத்தில் பாருங்கள் வில்வம் வச்சுருக்கிறேன். இதில் வந்து வில்வம் இருக்குது, முல்லைப்பூ இருக்குது, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா துளசி வச்சுருக்கிறேன். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா இது வந்து செவ்வரளி. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா அருகம்புல் எடுத்துருக்கிறேன். இது வந்து பவளமல்லி, எல்லா இடத்துலையும் கிடைக்கக்கூடிய பவளமல்லி, ரொம்ப விசேஷம். இதில் எது எதெல்லாம் பயன்படுத்துறதால என்ன கிடைக்கும்னா, செவ்வரளி வந்து நம்மளோட கடன் பிரச்சனைகளை போக்கக்கூடியது, அருகம்புல் வந்து சகல சௌபாகியத்தையும் கொடுக்கக்கூடியது, வில்வம் நம்மளோட பாவங்களை அழிக்கக்கூடியது, துளசி அப்படி மாதிரி தான் நம்ம என்ன பண்ணியிருக்கிறோமோ நம்ம கர்மாவை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரக்கூடியது, மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தையும் கொடுக்கக்கூடிய விஷ்ணுவுக்கு ரொம்ப பிடிச்ச பூ வந்து பவளமல்லி. முல்லை அதே மாதிரி தான் உங்களுக்கு சகல சௌ சகல சௌபாகியத்தையும் கொடுக்கக்கூடிய மலர். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வில்வத்துக்கும் துளசிக்கும் வந்து நிர்மால்ய தோஷம் அப்படின்னு ஒன்று கிடையாதுன்னு சொல்லுவாங்க. என்ன அப்படின்னா இந்த வில்வத்தலத்தை எடுத்து நீங்கள் ஒரு தடவை இப்படி கடவுளுக்கு சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்னா மறுபடியும் கடவுள்கிட்டேருந்தே எடுத்து திரும்ப கடவுளுக்கு சமர்ப்பிக்கலாம், அப்படி ஒரு தோஷம் கிடையாது. ஆனால் மற்ற மலர்களையோ மற்ற பொருட்களையோ நீங்கள் ஒரு தடவை சமர்ப்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் மறுபடியும் கடவுள்கிட்டேருந்து எடுத்து திரும்ப கடவுளுக்கு பண்ண முடியாது. வில்வம், தங்கம், அதுக்கப்புறம் துளசி, இதுக்கெல்லாம் வந்து நிர்மால்ய தோஷம்ன்றதே கிடையாது. நான் வில்வம் அங்கே ரெண்டு தான் வச்சுருக்கேன், இங்கே நிறையா வில்வம் வச்சுருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா ஒரு குங்கும பொட்டு வச்சுட்டு நம்ம வந்து நேரடியாக சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை சொல்ல போகிறோம். ஒரு ஒரு இதாக எடுத்து போட்டு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை சொல்லுங்கன்னு. இப்படி சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலை சொன்னாலே போதும், நம்மளோட அந்த வேண்டுதல் மிகப்பெரிய வேண்டுதலாக இருந்தால் கூட பெரியவாத ஒரு நொடியில் நடத்தி வைக்கக்கூடிய ஆச்சரியம்லாம் நம்ம வாழ்க்கையில் நடக்கும். பொட்டை வச்சுட்டு நம்ம வந்து நம்மளோட அர்ச்சனையை தொடங்கலாம்.
இப்போ பொட்டு வச்சாச்சு, சந்தன பொட்டு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பெரியவாவுக்கு பிடிச்ச நம்ம என்ன வச்சுருக்கோம் அப்படின்னா மருதாணி வச்சுருக்கிறோம். இதில் நான் என்ன பண்ணுவேன்னா சரக்கொன்றை மலர் வந்து சேர்ப்பேன். இந்த தடவை சரக்கொன்றை மலர் எங்கேயுமே இல்லை. நான் பார்த்த இதுலலாம் பார்த்திங்கன்னா ரொம்ப மேலே இருந்துச்சு. அதேமாதிரி சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரம்பாமாலை படிக்கிறதுக்கு நான் வந்து புக்கு வச்சுருக்கேன். நான் புக்கு இல்லாமலே எனக்கு சொல்ல தெரியும். இருந்தாலும் வீடியோவில் சொல்லும்போது கொஞ்சம் பதட்டமோ இல்லை ஒரு தடுமாற்றத்திலே தப்பாக சொல்லிடக்கூடாதுன்றதுக்காக பக்கத்தில் எடுத்து வச்சுருக்கிறேன். முதல்ல நம்ம வந்து வில்வத்துலேருந்து ஆரம்பிக்கலாம். சந்திரசேகேந்திர சத்குரு அச்சரப்பாமாலையை வெங்கடேசன் அப்படிங்கிறவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பெரியவா முன்னாடி பாடி, இந்த பாடலை யார் பாடினாலும் நீங்கள் அங்கே போய் அவங்க என்ன கேட்குறாங்களோ அதை கொடுக்கணும்னு கேட்டுக்கிட்டதுக்காக பெரியவா நான் அங்கே வருவேன் ஆசி புரிவேன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் மனமுருகி நான் சொல்லியிருக்கிற இது எல்லாத்தையும் உங்களால் வச்சு வழிபட முடியலனாலும் ஏதோ ஒரு பொருளை வச்சு பெரியவா கிட்ட நீங்கள் வழிபாடு பண்ணிங்கன்னா உங்கள் வேண்டுதல் உடனே நடக்கும். எத்தனையோ முறை எனக்கு ஆச்சரியங்களை பண்ணியிருக்கு இந்த வேண்டுதல். இப்போ வில்வம் வந்து நான் சமர்ப்பிக்க போகிறேன். ஒரு ஒரு வரியாக சொல்ல போகிறேன். கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு ஃபாஸ்ட்டாக சொல்கிறேன், ஏன்னா வீடியோ பெருசாகிடும். அதனால் அன்பின் வடிவமான சங்கரன், அத்வைத பேரொளி ஞான சங்கரன், அம்மை அப்பனான அருங்குரு சங்கரன், ஆனந்த குருவான காஞ்சி சங்கரன், இன்மையும் மறுமையும் காக்கும் சங்கரன், ஈசனோடாடிடும் இணையடி சங்கரன், உன்னத நிலைகொள் உத்தம சங்கரன், ஊழ்வினை நீக்கிடும் ஊர்தவ சங்கரன், எந்தனை ஆளும் எழில்மிகு சங்கரன், ஏற்றமும் அருளிடும் ஏகாந்த சங்கரன், ஐம்புலன் அடக்கியே ஆண்டிடும் சங்கரன், ஒப்புயிர் இல்லா ஒளிர்மிகு சங்கரன், ஓதிடும் வேதத்தின் உட்பொருள் சங்கரன், கண்ணனின் இமை போல் காக்கும் சங்கரன். இந்த வரி சில பேர் கண்ணின் இமை போல்னு படிப்பாங்க. கண்ணின் இமை போல்னாலும் தப்பு கிடையாது. கண்ணனின் இமை போல் காக்கும் சங்கரன், காந்தமாய் கவர்ந்தனை ஈர்க்கும் சங்கரன், கிள்ளை என ஏற்று மகிழும் சங்கரன். இந்த வரி வந்து கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன் வரும். கீர்த்தனைகள் பாடி துதித்திடும் சங்கரன், குறைகளை போக்கிடும் கொற்றவன் சங்கரன், கூட்டின் மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், கேடில் விழுச்செல்வமாம் ஞான சங்கரன், கைகொண்டு அனைதனை காக்கும் சங்கரன், கொன்றை மலர்தனை சூடும் சங்கரன், கோபுர கலசமாய் திகழும் சங்கரன், கௌதமர் போற்றிடும் கருணா சங்கரன், சந்திர பிறைகொள் சுந்தர சங்கரன், சாந்த சொரூபமாய் வாழும் சங்கரன், சிறுமை மதியினை மாற்றும் சங்கரன், சீலமும் ஞானமும் உணர்த்திடும் சங்கரன், சுந்தரன் போற்றிடும் பித்தன் சங்கரன், சூழ்ந்த இருளகற்றும் மாயச் சங்கரன், செல்வமும் வளமையும் அருளும் சங்கரன், சேர்ந்த மெய்ப்பொருள் உணர்த்தும் சங்கரன், சைவ திருமுறை போற்றும் சங்கரன், சொல்லும் பொருளும் காக்கும் சங்கரன், சோர்விலா மனத்திடை வாழும் சங்கரன், சௌந்தரிய லகரியை அருளிய சங்கரன், ஞமலியின் எந்தனை சேர்த்த சங்கரன், ஞானத்தின் வடிவமான சத்குரு சங்கரன், தத்துவ நெறிதனை அளிக்கும் சங்கரன், தாயாய் பாசமாய் பொழிந்திடும் சங்கரன், திக்கட்டும் புகழ்கொள் ஜெகத்குரு சங்கரன், தீஞ்சுவை அமுதன சொற்சுவை சங்கரன், துன்ப இன்னல்கள் அகற்றும் சங்கரன், தூயவர் மனதினில் அமர்ந்திடும் சங்கரன், தென்திசை அமர்ந்திட்ட குருவடி சங்கரன், தேனினும் இனிய நல்வாய்மொழி சங்கரன், தொண்டர்தம் அன்பிலே மகிழும் சங்கரன், தோடுடைய செவியனாய் ஆடும் சங்கரன், நடமாடும் தெய்வமாம் காஞ்சி சங்கரன், நானிலத்தில் தர்மத்தை காக்கும் சங்கரன், நிறைமதி அழகென நிறைந்த சங்கரன், நீக்கமற எங்கும் நிறைந்த சங்கரன், நுண்ணுயிர் அனைத்தும் காக்கும் சங்கரன், நூலறிவில் மெய்ஞான சங்கரன், நெஞ்சமதில் வஞ்சகத்தை அகற்றும் சங்கரன், நேசமும் காட்டும் தாய்மை சங்கரன், நொடி பொழுதில் எமை காக்கும் சங்கரன், நோய் நொடி தீர்க்கும் மருத்துவ சங்கரன், ஜோதி வடிவமான ஜோதி சங்கரன், பண்பினை காக்கும் பரமசிவ சங்கரன், பாமரரை அறிஞராய் மாற்றும் சங்கரன், பிள்ளாயினி மொழி கேட்ட மகிழ்ந்த சங்கரன். இந்த சில பேர் பிள்ளையின் மொழி கேட்டு மகிழ்ந்த சங்கரன்னு படிப்பாங்க, அப்படியும் படிக்கலாம். கடவுளோட நாமத்தை எப்படி நீங்கள் சொல்லணும்னு வருதோ அப்படி சொல்லுங்கள். புண்ணிய சீலனாய் வாழும் சங்கரன், பூமியில் தர்மத்தை ஊன்றிய சங்கரன், பெற்ற தாய் போல் நம்மை பேணும் சங்கரன், பேரின்ப நிலை காட்டும் மோட்ச சங்கரன், பைங்கிளி அம்மையின் பாலசங்கரன், பொற்பதம் தூக்கியே ஆடும் சங்கரன், போற்றிடும் பாமாலை ஏற்கும் சங்கரன், மகிமை காட்டியே மகிழ்விக்கும் சங்கரன், மரவுரி தரித்த மாமுனி சங்கரன், மாந்தர் குறை தீர்க்கும் மங்கள சங்கரன், மின்னிடும் ஒளி போல் மேனி கொள் சங்கரன், மீட்டிடும் வீணையின் நாத சங்கரன், முற்பிறப்பு வினைதனை அகற்றும் சங்கரன், மூன்றாம் பிறையணி சூடும் சங்கரன், மென்மையாய் அருள்மொழி விளையும் சங்கரன், மேன்மை கொள் வாழ்வையே அளிக்கும் சங்கரன், மைந்தனாய் என ஏற்று மகிழும் சங்கரன், மோகம் அழித்து மைஞானம் கொள் சங்கரன், மௌனம் காக்கும் மாதவ சங்கரன், யஜுர்வேத சாரமாய் விளங்கும் சங்கரன், யாவர்க்கும் குருவான மூர்த்தி சங்கரன், ரம்யமாய் மனதில் உலவும் சங்கரன், ராப்பகல் இல்லா உலகை ரட்சிக்கும் சங்கரன், ருத்ராட்ச மாலைதனை அணியும் சங்கரன், ரீங்கார நாதத்தில் லயிக்கும் சங்கரன், ரூபம் ரூபம் இல்லா தத்துவத்தின் உருவ சங்கரன், ரோகம் நீக்கி உயிர் காக்கும் சங்கரன், ரௌத்திரம் தவிர்த்து அன்பு நாட்டிடும் சங்கரன், லலிதாம்பிகை அருள்வாள சங்கரன், லாவண்யமாய் மனதை ஈர்க்கும் சங்கரன், லிங்க வடிவமாய் அருளும் சங்கரன், லீல வினோதனாய் லீலை கொள் சங்கரன், வள்ளலாய் அருள்கரம் காட்டும் சங்கரன், வானவர் போற்றும் தேவ சங்கரன், வில்வ மாலைதனை அணியும் சங்கரன், வேள்விகள் காத்திடும் வேத சங்கரன், வையகம் போற்றிடும் காஞ்சி சங்கரன், காமாட்சி பீடத்தை ஆளும் சங்கரன், அனைத்துமாம் தோன்றியே அருளும் சங்கரன், ஆருயிர்க்கெல்லாம் தாய்மை சங்கரன், விண்ணும் மண்ணுமாய் விளங்கும் சங்கரன், சந்திர வடிவம் கொள் சுந்தர சங்கரன், பீட அறுபத்தெட்டாம் பீட ஆனந்த சங்கரன், காமாட்சி பதம்பணியும் காமகோடி சங்கரன், காமகோடி பீடத்தை ஆளும் சங்கரன், என் அகத்தில் அமர்ந்தனை காக்கும் சங்கரன், அடியேன் வெங்கடேசன் மாலையை ஏற்றருளும் சங்கரன், அன்னபூர்ணாஷ்டகம் அருளிய சங்கரன், கனகதாராசோஸ்திரம் உரைத்திட்ட சங்கரன், பிடியரிசி தர்மத்தை காட்டிய சங்கரன், திருப்பாவை திருவெம்பாவை கொளாறு பதிகம் உரைத்திட வகை செய்த சங்கரன், அபார கருணாசிந்தும் ஞானதம் சாந்தரூபிணம் சந்திரசேகரம் குரும் பிரணாத்வாபி விபாகாரம் ஸ்ரீபாதகுரும் சங்கரம் போற்றி போற்றி. சர்வக்யன் சர்வ வியாபி மகா பெரியவா போற்றி போற்றி. ஜெய ஜெய சங்கர ஜெய ஹர ஹர சங்கர ஜெய ஜெய சங்கர ஹர ஹர சங்கர. திருச்சிற்றம்பலம்.
அவ்வளோதான் நீங்கள் பண்ண வேண்டிய பூஜை. இதில் வந்து நான் சில இடத்துல கொஞ்சம் வீடியோன்றதுனால நான் கொஞ்சம் முன்ன பின்ன ஏதாவது சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். நான் சொல்லும்போது நார்மலாக நான் சாமி கும்பிடும்போது அந்த மாதிரி எதுவும் இது பண்ண மாட்டேன். இப்போ என்ன பண்ணணும் அப்படின்னா, ஏதோ ஒரு நெய்வேத்தியம், உங்களால் முடிஞ்ச ஏதோ ஒரு நெய்வேத்தியம். பெரியவாவுக்கு வந்து மலை வாழைனா ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால நான் வந்து வாழைப்பழம், அது வந்து இது தாளிப்பு வாழைன்னு சொல்லுவாங்க, இதை வந்து நான் நெய்வேத்தியமாக பெரியவாவுக்கு வச்சுருக்கேன். இப்படி நீங்கள் இதை விட எளிமையாக கூட பண்ணலாம். ஏதோ ஒரு பொருளை கூட வச்சுக்கிட்டு நீங்கள் இந்த முழு பாட்டையும் படித்து பெரியவா கிட்ட உங்களோட என்ன கோரிக்கையோ உங்களோட என்ன பிரச்சனையோ சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா உடனே அதை முடிச்சு கொடுக்க யாரோ ஒருத்தவங்க உங்களுக்கு உதவி பண்ணுவாங்க, இல்லை யாரோ ஒருத்தவங்க உங்களை தேடி வருவாங்க. யார் மூலியமாவது உங்களுக்கு அந்த விஷயம் நல்லதாகவே நடக்கும். எப்பவுமே உங்களுக்கு பெரியவா மேலே இருக்கிற நம்பிக்கை போகாமல் இதை விட சிறந்த எளிமையான பரிகாரமே கிடையாது. உங்களோட எல்லா பிரச்சனையும் முடிக்கிறதுக்கு ஒரு நொடியில் உங்கள் வாழ்க்கையை மாற்றுற சக்தி இதுக்கு இருக்குது. நம்பிக்கையோடு பண்ணுங்கள். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர.